வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இப்போ வந்து அதாவது என்னென்னா, ஓட்டு போட்டு வருவாங்கல்ல, அவங்ககிட்ட கேட்ட கருத்து கணிப்பு அது பெரும்பாலும் தலைநகரில் டெல்லியில் வந்து பாஜக ஆட்சி அமைக்குங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வந்து நம்ம தேர்தல் ரிசல்ட்டில் தான் தெரியும். ஏற்கனவே இதே மாதிரி தான் ஹரியானாவில் காங்கிரஸ் ஆட்சின்னாங்க, பார்த்தா பிஜேபி ஆட்சி அமைஞ்சது. இப்படி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாராஷ்டிரா எல்லாரும் காங்கிரஸ் ஆட்சின்னாங்க, அங்கே பெரிய வெற்றியில் பிஜேபி ஜெயிச்சது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லா கருத்து கணிப்பும் பெரும்பாலும் வந்து பிஜேபிக்கு சாதகமாக இருக்குது. இப்போ இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிஎன்என் ஆகட்டும், இந்தியா டுடே ஆகட்டும், எல்லாமே இதெல்லாம் ஒரு விஷயத்தை நோக்கி பண்ணுது. அதாவது பிஜேபி போன தடவை மாதிரி நம்ம கெஜ்ரிவால் வந்து 60 சீட்டு 70 சீட்லாம் வர முடியாது, அது நல்லா தெரியுது. ஒரு பெரிய ஸ்வீப் இல்லை, மக்கள்கிட்ட ஒரு கோபம் இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி காங்கிரஸ் இன்றைக்கி வந்து ஆம் ஆத்மிக்கு ஒரு பெரிய சிக்கலாகுது. நம்ம ஏற்கனவே இதை சொல்லிகிட்டு இருந்தோம். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, காங்கிரஸ் வந்து நம்ம கணக்கு தப்பாக கூட போகலாம், ஆனால் நம்ம யூகிக்கிறோம், காங்கிரஸ் வாங்கக்கூடிய வாக்கு எல்லாமே ஆம் ஆத்மியை பின்னுக்கு தள்ளும். அதுவும் குறிப்பாக அந்த குருத்வாராவில் இருக்கக்கூடியவர்களுக்கும் குருக்கள் 18,000 ரூபா கொடுக்குறாரு. நம்ம என்ன சொல்கிறோம், மதச்சார்பற்ற அணியில் இருங்க, இல்லை நாங்கள் வந்து மதம் வேணாங்கிற அணியில் இருங்க, மதம் வந்து எல்லாத்துக்கும் பொதுவான லிஸ்ட்டில் இருங்க. அப்படி இல்லாமல் நாங்கள் இந்துக்களுக்கு மட்டுமே அப்படிங்கிற கட்சி பிஜேபி, இந்துக்களுக்கு மட்டும்தான், ஆனாலும் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுக்கு எதுவும் நீங்கள் பண்ண மாட்டார் கெஜ்ரிவால். அதாவது என்னென்னா ஒரு சாஃப்ட் இந்துத்துவம். அவர் ராமரை கும்பிட்டா இவர் அனுமாரை கும்பிடுவார், கும்பிடுறது தப்பு இல்லை. ஆனால் அவருடைய கருத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இஸ்லாமிய மக்களோ கிறிஸ்தவர்களோ அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க, பட்டியலின மக்கள் கூட ஓட்டு போட மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் அவர் பின்னால் இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. சாதாரணமாக டெல்லியில் தும்மிக்கிட்டே வந்த கெஜ்ரிவால்கிட்ட இன்றைக்கி எவ்வளோ சொத்து இருக்குன்னு கேட்குறாங்க பிஜேபி. அதையும் தாண்டி காங்கிரஸ் கேட்க ஆரம்பிச்சது. நேர்மையற்றவர்கள் இப்போ ஃபோட்டோவில் rahulgandhi வச்சார். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வாக்கு வராது. நீங்கள் காங்கிரஸ் உங்களுக்கு போட்டியே இல்லை, இது காங்கிரஸ் எதுக்குறீங்க? இப்போ நம்ம என்ன கேட்குறோம், உங்களுக்கும் பிஜேபிக்கும் தான் அங்கே சண்டை. காங்கிரஸ் அமைதியாக இருந்தது. அதுவும் rahulgandhi பிரச்சாரத்துக்கு போகாமல் இருந்தார். தேவையில்லாமல் காங்கிரஸ் rahulgandhi ஃபோட்டோ போட்டு நேர்மையற்றவர்கள், என்ன நேர்மை இல்லாமல் பண்ணிட்டார் rahulgandhi? அவர் ஏதாவது பதவியில் இருந்தாரா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இல்லை மன்மோகன் சிங் ஆட்சியில் கோடி கோடியை சம்பாரிச்சிட்டாரா? நீங்கள் தான் பவரில் இருந்து மதுபான கொள்கையில் ஊழல் பண்ணி பெரிய அளவுக்கு வீடு கட்டிட்டீங்கன்னு குற்றச்சாட்டு. modi யே சொல்லி rahulgandhi ஏமாத்திட்டார், நேர்மையற்ற. நீங்கள் என்ன நேர்மையற்றவர்கள்? என்ன நேர்மையற்றவர்கள்? அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியாதா? போன எம்பி தேர்தலில் தான் ரெண்டு பேரும் ஒன்றா நின்னீங்க, இப்போ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்கிறீங்கன்னு சொல்லுவாங்களா இல்லையா? தேவையில்லாமல் கெஜ்ரிவால் சொன்னார், உடனே rahulgandhi ஆரம்பிச்சு, ஆமாம் மதுபான கொள்கையில் நீங்கள் ஊழல் பண்ணிட்டீங்க, வேஸ்ட், தேவையாது. ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த தடவை ஆம் ஆத்மி அவுட் ஆச்சுன்னா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து வந்து அவங்க ஒரு சொல்லுவாங்கள்ல, 27 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி அமைக்கும் பாஜகன்னு போடுறோம்ல, அதே மாதிரி 20 வருஷம் ஆகும் ஆம் ஆத்மி அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருக்கும். ஆம் ஆத்மி தோப்பது காங்கிரஸுக்கு நல்லதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா எதிர்கட்சி அரசியலாம் கெஜ்ரிவால் பண்ண முடியாது. கெஜ்ரிவாலை நீங்கள் உற்று நோக்கினா தெரியும், அவர் எதிர்கட்சி அரசியலாம் பண்ணக்கூடிய ஆளே இல்லை.
ஆளுங்கட்சியாக இருந்தால் பேசுவார், எதிர்கட்சியெல்லாம் அவன் போராடி, அந்த போராடி ஜெயிக்கக்கூடிய அதெல்லாம் ஏதோ வந்தார் போனார் ஜெயிச்சார் அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவருடைய நிர்வாகம் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ வர கருத்து கணிப்பு என்ன? அங்கே 36 மெஜாரிட்டி, 40லேருந்து 44 பிஜேபி, சிலது 44லேருந்து 50 பிஜேபி. ஒரே ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான் இவங்களுது. ஆம் ஆத்மிக்கு வந்து 30லேருந்து 31, அவங்களுக்கு 32லேருந்து 33, எல்லாமே பிஜேபி நெக் டு நெக் தான். காங்கிரஸுக்கு 2 சீட்டு போடுறாங்க, 0 போடுறாங்க. ஆனால் காங்கிரஸ் வாங்கக்கூடிய வாக்குகள் எல்லாம் ஆம் ஆத்மிக்கு போகக்கூடிய வாக்குகள். இன்னும் கேட்டிங்கன்னா இன்னும் காங்கிரஸ் வந்து கடைசி நேரத்தில் தான் வேகம் எடுத்தாங்க, கெஜ்ரிவால் திட்டினதுக்கப்புறம். அதுக்கு முன்னாடிலாம் வேகம் எடுக்கல. ஒரே விஷயம்தான், இந்தியாவை இன்றைக்கி மகுடத்தை, அதாவது டெல்லியை ஆளப்போவது யார்? முழுக்க சங்கியா பாதி சங்கியா, அவ்வளோதான். நம்ம ஏற்கனவே நம்ம ஸ்டாண்டு சொன்னோம், முழுக்க சங்கியை ஆண்டுட்டு போகலாங்க. ஏன்னா இவர் வந்து ஏன் பிஜேபி எதிர்ப்புங்கிறாரு, டக்குன்னு ஆர்எஸ்எஸ்க்கு கடிதம் எழுதுறாரு. யாராவது ஒருவர் ஆர்எஸ்எஸ் ஒரு நல்ல அமைப்புன்னு நினச்சிக்கிட்டு கடிதம் எழுதுவாங்களா? அப்போ இவரை பற்றி நம்ம என்ன புரிஞ்சுக்கிறது? modi யை விட ஆபத்தானது ஆர்எஸ்எஸ். அது தெரிஞ்சு தான் பண்ணுறாரு அவர். ஏன்னா இவர் ஒரு ஆர்எஸ்எஸ் தான், லைட்டான ஆர்எஸ்எஸ்மாங்களா, அந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் தான். அதனால் நம்ம ஸ்ட்ராங்கான ஆர்எஸ்எஸ் கூட சண்டை போடுவோம், எதுக்கு இவருன்னு அப்படின்னு தான் நம்மளுடைய எண்ணம். அதாவது காங்கிரஸை வந்து மட்டம் தட்டுறதில் rahulgandhi யை மட்டம் தட்டுவதில், இந்தியா கூட்டணியை உடைப்பதில் ஐயா கெஜ்ரிவால் தான். என்ன சொன்னார்? இந்தியா கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியே அனுப்பணுமா? என்னங்க அது, இந்தியா முழுக்க இருக்குது காட்சி, நீங்கள் இத்தனோடு ஒரு 4 ஸ்டேட்டில் கட்சி வச்சுக்கிட்டு காங்கிரஸை வெளியேற்றணும்னா என்ன கதை இது? அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கருத்து கணிப்புகள் வந்திருக்குது. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், கெஜ்ரிவால் ஏற்கனவே ஒரு பிளான் போட்டு வச்சுட்டார். என்ன, வெளியில் இருக்கக்கூடிய அப்சர்வர் வந்துட்டாங்க, சுயேட்சையான அப்சர்வர் வரல, குஜராத்லேருந்து 11 கம்பெனிகள் வந்து படை வந்துருச்சு, தேர்தல் ஆணையம் வந்து நிறைய பேரை சேர்த்துட்டாங்க லிஸ்ட்டில். இதெல்லாம் வந்து போன தேர்தல் இவர் சொல்லலை, இந்த தேர்தலில் சொல்கிறார். அப்போ இந்த தேர்தலை சொல்கிறதுக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் ஆகிட்டாரா? ஆமாங்க தோக்க போகிறோம் பாருங்க, பிஜேபியின் சதி வேலை அப்படின்னு சொல்கிறதுக்கான வேலையை பார்க்குறாருன்ட்டு. என்ன நம்ம சொல்கிறோம்னா, பெரும்பாலான கருத்து கணிப்புகள் இப்போ பிஜேபி ஆச்சு. ஆனால் இதில் சுவாரஸ்யம் என்னென்னா, இப்போ இவர் அவுட் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், பஞ்சாபுக்கும் பிரச்சனை. ஏன்? இவர் முதலமைச்சராகவோ டெல்லியில் ஆட்சியில் இருந்தால் அதை யோசிச்சுட்டு இருப்பார். ஆட்சியில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பஞ்சாபில் இருக்கக்கூடிய பகவத்சிங் மான் இருக்கார்ல, அவருக்கு பிரச்சனை. ஏன்னா இவர் ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்பார் கேள்வி. எப்பயுமே அங்கே ஒரு உரையில் 2 கத்தி இருக்காது. ஸ்டேட் politics இல் இருக்கிற வரைக்கும், பவரில் இருக்க வரைக்கும் கெஜ்ரிவால் ஓகே. கெஜ்ரிவால் பவரில் இல்லாமல் எதிர்கட்சி தலைவராக ஆகிட்டாருன்னா modi அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருப்பார். வேறு என்னங்க, ஒரு 2 ஸ்டேட்டில் இருக்கீங்க அவ்வளோதானே, உங்களுக்கு என்ன பெருசாக கட்டமைப்பு இருக்குது இந்தியா முழுக்க, சும்மா பேசிக்கிட்டு. அதனால் இவரை வந்து எந்த அளவுக்கு பண்ணணுமோ, ஏன்னா ஏற்கனவே மதுபான ஊழல் கேஸ்லாம் இருக்குது, மனுஷன் எல்லாத்தையும் தூக்கி ஒரு வழி பண்ணிடுவாங்க, கட்சியை உடச்சி சின்ன பண்ணமாக்கிட்டுருவாங்க, அங்கேயும் உடச்சி விட்ருவாங்க, பஞ்சாப்லேயும் உடச்சி விட்ருவாங்க. இவர் பண்ண வேலை தான். நீங்கள் தனியாக நின்னுங்க வேணாங்களே, தேவையில்லாமல் இந்தியா கூட்டு வந்து காங்கிரஸ் வெளியேற்று, நேர்மையற்றவர்கள், இதெல்லாம் தேவையா உங்களுக்கு? பிஜேபி சொல்ல வேண்டிய வார்த்தையை நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? நீங்கள் இவ்வளவு நாள் அமைதியாக இருந்த rahulgandhi கடைசியில் தான் சொல்கிறார்.
ஏன்னா இன்றைக்கி இந்தியாவிலங்க சரியோ தப்போ நம்ம modi யை அடிக்கணும்னா நம்ம rahulgandhi கரத்தை வலுப்படுத்தணும். மாற்றம் மாதிரி தான் இருக்கா? modi வந்து அந்தளவுக்கு தப்பு பண்ணிட்டார். ஐயா 10 வருஷம் ஆட்சியில், 11 வருஷம் ஆட்சியில் இருக்கார், வேணாம் அடுத்தது வேறு ஆட்சி மாற்றுவோம். இவரே ஆட்சியில் இருந்தால் இவர் பண்ண ஊழல், இவர் இப்போ வெளியுறவு கொள்கையில் இப்போ பாருங்கள் அமெரிக்காவிலேருந்து அனுப்பிட்டாங்க ஆளுங்க, இவர் தான் பெரிய ஆளுங்கிறாரு, ஏன்னா பண்ணிட வேண்டியதானே, குளிச்சுட்டு இருக்காரு இன்றைக்கி. எதுக்கு வம்படியாக குளிக்கிறாருன்னா வேணும்னா டெல்லி எலெக்ஷனில் அது எதிரொலிக்கணும்னு பண்ணுற வேண்டிய வேலைலாம் இது. தேர்தல் ஆணையம் அமைதியாக வேடிக்கை பார்க்குது. தேர்தல் ஆணையத்தை பற்றி இப்போ குரல் கொடுக்க கெஜ்ரிவால் முதல்ல எங்கே போனார்? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 370 சட்டப்பிரிவை கொண்டு வந்து ஒரு மோசமான சட்டத்தை கொண்டு வராரு modi. 370 சட்டப்பிரிவுனா என்ன? காஷ்மீருக்கு நம்ம கொடுத்த சிறப்பு அந்தஸ்து, சிறப்பு அந்தஸ்து கொடுத்ததுனால தாங்க அவங்க நம்ம கூட வந்து இணைந்தாங்க. அப்போவே சொன்னார் அன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில். அதெல்லாம் கேட்காம காந்தியார் தான் பண்ண வேலை. இன்றைக்கி காந்தியாருடைய கொள்கைகள் தோற்றுவிட்டது, இவரோட ஜின்னாவுடைய கொள்கை வெற்றி பெற்று. ஜின்னா வேணான்னாரு, நீங்கள் ஒரு நியாயமான ஆளுங்க, உங்களுக்கு பின்னாடி இருக்கவங்க இந்த மாதிரி பண்ண மாட்டாங்கன்னு சொன்னாங்க. இன்றைக்கி அதான் நடந்துட்டு இருக்குது. ஒருத்தர் கொடுத்த வாக்குறுதியை திரும்பி வாங்குறது எந்த விதத்தில் நியாயம்? அதுக்கு ஆதரவு சொல்கிற கெஜ்ரிவாலை போய் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறது? அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை எந்த ரிசல்ட் வந்தாலும் சரி, அநேகமாக போகிற போக்கெல்லாம் பார்த்தா பிஜேபி தான் வரும் போல தெரியுது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.